தேசிய மக்கள் சக்தியின் வர்த்தக கூட்டம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று கொழும்பில் நடைபெற்றது. ஜோன் கீல்ஸ் குழுமத்தின் தலைவர் கிஷான் பாலேந்திரன், டிஎஸ்ஐ குழுவின் முன்னாள் தலைவர் நந்ததாச ராஜபக்ஷ. வர்த்தக சந்திப்பில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தக நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
පළමු කොටම අපිට ඔබට සහතිකයක් දෙනවා. මේ තියෙන ආර්ථිකය කිසිදු
முதலாவதாக, தற்போதைய பொருளாதாரம் எந்த வகையிலும் வீழ்ச்சியடையாது என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். இந்த பொருளாதாரத்தை மேலும் நிலையானதாகவும் வலுவாகவும் மாற்றுவதன் மூலம் முன்னோக்கி நகர்வதே மக்களுக்கும் எமக்கும் இடையிலான ஒருமித்த கருத்தாக காணப்படுகிறது. நாங்கள் இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு பொறுப்பு கூறுகின்றோம். தற்போது பல முக்கிய பிரச்சினைகள் எழுந்துள்ளன. இருதரப்பு கடன் ஒப்பந்தங்கள் I M F எனும் கூடையில் உள்ளன. பலதரப்பு கடன் ஒப்பந்தங்கள் சர்வதேச நாணய நிதியம் எனப்படும் கூடையில் உள்ளன. மேலும் சர்வதேச இறையாண்மை முறைகளினூடாக நாம் பணத்தை சேமித்துக் கொள்ள வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் என்று ஒரு கூடையுள்ளது. அதாவது முழு எதிர்கால திட்டமும் சர்வதேச நிதி இலக்குகளுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. எனவே சர்வதேச நாணய நிதியத்தில் இருந்து ஒருதலைபட்சமாக விலக முற்பட மாட்டோம் என்று உறுதியளிக்கின்றேன். ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தால் நாம் நிறைவேற்ற வேண்டிய பல கொள்கைகள் காணப்படுகின்றன. அடிப்படை கணக்குகளின் இருப்புகளை இரண்டு தசம் மூன்றாக அடுத்த ஆண்டில் நாம் கடைபிடிக்க வேண்டும். இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டாகும் போது நூற்றுக்கு தொன்னூற்று எட்டு என்ற இலக்கத்தில் தக்க வைக்க வேண்டும். நாம் சில கட்டுப்பாடுகளை வழங்கியுள்ளோம். அவற்றை நாம் எடுத்துக்கொண்டால் அது நாட்டுக்கு பொருளாதார இலக்கை அடைவதற்கான கட்டுப்பாடுகளாக காணப்படும். முதன்மை கணக்குகளை பேணுவதும் தேசிய உற்பத்தியின் சதவீதமாக எமது கடன் சுமையை குறைப்பதும் ஒரு நாட்டுக்கு நன்மை பயக்கும். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை அடைவதற்கான பாதை தனிப்பட்ட முன்மொழிவுகளை கொண்டிருக்கலாம் என்பதில் சிக்கல் எழுகிறது. எனவே நாங்கள் வழங்கிய கட்டுப்பாடுகள், அவற்றின் இலக்குகள் மற்றும் அவற்றை நிறைவு செய்வதற்கான எங்கள் இலக்குகள் ஆகியவற்றின் கட்டமைப்புக்குள் அனைத்து பேச்சுவார்த்தை மாற்றங்களையும் செய்வோம். வீழ்ச்சியடையும் கட்டமைப்புக்குள் இல்லை, அந்த கட்டமைப்புக்கு வெளியே அல்ல, அந்த கட்டமைப்புக்குள்ளேயே இது முன்னெடுக்கப்படும். எனவே மீண்டும் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதிக்கு கூறுகின்றேன்.
ජනාධිපතිවරයාට කියනවා නැවත ඔහු සමාජයේ අනියත බියක් හදන්න.